சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பொக்கிரி சாமி.
காலையே பாரு இந்த புள்ளிவ பண்ற வேலைய. ஆடி மாசம் அதுவும் சாமிக்கு பாட்டு போடுங்கன்னு பார்த்தா இப்படி இதுங்க ஆடுறதுக்கு பாட்டு போட்டுன்னு தெரியுது இருக்குங்க. இதுங்கெல்லாம் திருந்துறதுக்கா? பூமாரி, ஏன் பூமாரி, புள்ளிவள என்னன்னு அஞ்சு மணிக்கே ஏஞ்சி வாசலெல்லாம் தூத்து பெருக்கி சாணி போட்டு என்ன அழகா முத்தத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்குவ. இவ இன்னும் தூங்குறாமா? அங்க மாடு ஆடெல்லாம் போட்டது போட்டபடி கிடக்குது. அதெல்லாம் பெருக்குவோம் சாணி அள்ளுவோன்னு இல்ல. ஏ வந்தே அவ்வளவுதான். பூமாரி எனக்கு தலை எழுத்து. சே, இந்த மனுஷன் எங்கதான் போய் தொலைஞ்சானோ தெரியல. ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் ஏதாவது ஒரு வீட்டுக்கு வருவோம், ஏதாவது ஒரு வேலை செய்வோன்றது இல்ல. எங்கேயாவது காலையிலே போட்டுன்னு இப்ப கிடப்பான் எங்கேயாவது. இப்ப போய் இந்த ஆளை வேற தேடின்னு வரணும்.
ஏ லட்சுமியா, லட்சுமியா, ஹை ஹை லட்சுமியா,
ஏ மனுஷா, என்னையா காலையில மாடை ஓட்டுறப்பல கூட்டு நிக்க? என்ன காலையில போட்டியா? ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் அதுவா வீட்டுக்கு வருவோம், என்னத்தையாவது வேலையை ஈத்து போட்டு செய்வோம்னு இல்ல. நீ மாட்டு எங்கேயாவது போட்டு படுத்துட்டியா?
ஏ லட்சுமியா, எதுவும் பண்டிகை போல நம்ம ஊர்ல ஊரே திருவிழா கோலமா இருக்குது. அதான் உனக்காக தேடி தேடி இந்த பூவை பிச்சாந்த வச்சுக்க.
யோ என்னையா நீ உன்கிட்ட பெரிய ரோதனையா இருக்கு, அந்த பூவை வச்சுக்கிறதா? உன்னை மரியாதை தூக்கி கடாச்சு போய் தோட்டத்துல வேலையை பாரியா. ஆவற வேலையை பாக்குறது விட்டு சும்மா நை நைன்னு.
ஆ முடியாது முடியாது, நான் வச்சே தீருவேன்.
யோ மனுஷா மனுஷா வீடு. யோ
யா லட்சுமி, நல்ல நாள் அதுமா, பூவை வச்சுக்க, நல்லா தானே இருக்கு.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு.
அந்த மனுஷன் மத்த விஷயத்துல அப்படி இப்படி இருந்தா கூட எவ்வளவு ஞாபகமா நமக்காக பூ பிச்சுன்னு வந்து வச்சு விட்டு போறான். என்ன மக்களே, ஏன் அப்படி பாக்குறீங்க? ஆமா பூ கொடுக்காவ பூவு. ஆ உனா ஆத்தாள் மௌனம் வந்துட வேண்டியது. அத கொடுங்க இத கொடுங்கன்னு நீங்க என்ன கொடுத்தா வச்சிருக்கீங்க? பூ கொடுங்க, இல்லனா எங்க அம்மா என்ன அடிச்சே போட்டுருவா. என்ன மக்களே நீ சாயங்காலம் தான் போய் பூவை பிப்போம் தோட்டத்துல இருந்து. நீ காலம்பரை வந்து வாங்கிக்க என்ன, அப்பதான் நல்லா பூ மலர்ந்து நல்லா இருக்கும்.
ஐயாத்தே, கோலத்துல பூ போடலனா எங்க அம்மா என்ன அடிப்பா. நான் போய் பார்த்தேன், ஒரே பூ தான் இருந்துச்சு. அதை தானே கோலத்துல கொண்டாந்து வச்சேன். பார்த்தா மாமா எடுத்துட்டு வந்துட்டாவ. நீங்க குடுங்க. ச்சே, கோலத்துல வச்ச பூ இது அது சாமியோட எடுத்துட்டு வந்து இந்த ஆள் மண்டையில வச்சுட்டு போயிருக்கான். நான் அப்பயே நினைச்சேன் என்னடா பிச பிசன்னு இருக்கேன்னு. யோ மனுஷா,
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா?
அம்மா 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 அம்மா. ஒத்த பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன் சீனா, அப்படியே கொன்னு எரிஞ்சிரும் பாத்துக்க. பெரிய கேப்புனா. ஆயம்மா, தலை ஃபுல்லா பூச்சி, அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடினே இருக்கு. எனக்கு அடிச்சுனே இருக்குமா. சீனா, அதுக்கு தான் இப்படி பராண்டி பராண்டி நீ எழுப்புனியா? அப்படியே கொன்னு எரிஞ்சிரும் பாத்துக்க. அந்த கனி கூட சேராத சேராத அத கேட்காம என் வீர வந்து எடுக்கிற. ஆயம்மா, கடிக்கி ஓடுது ஓடுது. ஏ சியானா, என்ன இது? ஐயோ, மண்டை ஃபுல்லா மண்ணு மண்ணா இருக்கு. என்ன சியானா இதெல்லாம்? சியானா பாரு சியானா, இங்க ஃபுல்லா எவ்வளவு மண்ணா இருக்கு. யார் உன் தலையில இப்படி மண் அள்ளி போட்டது? இந்த பிள்ளை. அம்மா, யாரும் மண் அள்ளி போடல, நான் தான் போட்டுக்கினேன். அப்பதான் பூச்சிலாம் செத்து போகும். அதனால கல் எட்டு எட்டு மண்டையில போட்டேன். மண்ணள்ளி போட்டுக்கினியா? சியானா, பேன் செத்துச்சம்மா? அம்மா, பேன் சாவே இல்ல. அதான் சியானா, பேன் இப்படி பண்ணா சாவாது. நல்ல பெரிய பாறையா இருக்கு பாரு. நம்ம ஊர் ஒதுக்கப்படுறமா இருக்கு பாரு ஒரு பாறை. ஆ, அந்த பாறையில போய் அப்படியே குடு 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 குடுன்னு ஓடி போய் மண்டையில ஒரே முட்டு. அப்படி முட்டினா வச்சுக்கேன், ஒரே சோடி முடிஞ்சிடும். என்ன சொல்ற? சரிம்மா.
No, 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 no.
அப்படியே ஒரே அடியா செத்து தொலைஞ்சிரு. போ கூட உங்க அப்பா நீ கூட்டின்னு போ. உங்க ரெண்டு பேரால எனக்கு ஒரே தொல்லைதான். பத்து மாசம் செலவு பண்ணி பெத்ததும் இல்லாம இப்ப வேற இதுக்கு செலவு பண்ணணும். கடையில போனா அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு கேட்பாளுவ சீப்புக்கு வேற. இதை வச்சுக்கின்னு என்னால ஒண்ணும் முடியலம்மா.
சியானா எம்மா, நான் போட்ட வேணாமா? சியானா மரியாதையா உள்ள போயிட்டு சொல்லிட்டேன். வர கோபத்துல என்ன பண்ணுவனே தெரியாது. எம்மா அப்ப பாரு பாரு, போய் நான் தூக்கின்னு வரேன், நீ உள்ள போய் உட்காரு. சரிம்மா. ஐயம்மா இங்க என்ன கடிக்கு? ஐயம்மா இங்க. வாய மூடு சியானா, ஒரு பேன் எடுக்கல இன்னும். அங்க கடிக்கு இங்க கடிக்கு என்ன விளையாடின்னு இருக்கியா? எனக்கு வேற ஏத்தி விட்டுருவா போல. சியானா என்னடி பண்ற? இ கனி, நாங்க பூச்சி பிடிக்கோண்டி. ஈ சியானா, எத்தனை பூச்சி புடிச்ச? குட்டு, நம்ம சண்டை விட்டு விளையாடலாம். சண்டை விட்டு விளையாட போறீங்களா? ஈ கனி, எங்க அம்மாக்கு கண்ணே தெரியாதுடி, ஒரு பூச்சி கூட பிடிக்கவே இல்ல. ஆய மூடுடி, கண்ணு தெரியலையா? கண்ணு தெரியல. ஒரு நாள் குளிக்கிறது கிடையாது, அப்படியே ஊர் பொறுக்கி சுத்தி சுத்தி வாயேன். ஈ ஈ ஈ தூ பாருடி சியானா, ஒரு பூச்சி ஓடுதுடி. ஐயோ போச்சு போச்சு, உங்க அம்மைக்கு கண்ணே தெரியல. சீ. ஆமாடி, எங்க அம்மாக்கு கண்ணே தெரியாது. அப்படி மூஞ்சி பிடிச்சு ரோட்டோட உரசிடுவேன். ஒரு நாள் சியானா உங்க வீட்டுக்கு படுக்க வந்தா அப்படியே பேனை பிடிச்சிட்டு வந்ததோட சரி, அன்னையில இருந்து நானும் எடுக்கிற எடுக்கிற ஒண்ணும் வரல. உன் தலையில பேன் இருக்கிறதால தாண்டி இவளுக்கு வருது. நீ ஃபர்ஸ்ட் எடு. பெரியம்மா, நான் காலையில எடுத்துட்டேன். என்னது காலையில எடுத்துட்டியா? ம், பேசாம உமா கிட்ட கேட்டுற வேண்டியதுதான். பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் செலவு பண்ணி எதுக்கு பேன் சீப்பு வாங்கணும் சொல்லு. உமா, உமா, என்ன உமா, காலையில துணியெல்லாம் அலசி காய போட்டுன்னு இருக்க, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு போலயே. ஆ அக்கா, முடிஞ்சு முடிஞ்சு. உமா, சியானா தலையில ஒரே பேனா இருக்குமா, அந்த பேன் சீப்பு இருந்தா கொஞ்சம் கணிக்கிட்ட கொடுத்து அனுப்பேன். ஐயோ எக்கா, நீங்க முன்னவே கேட்டு இருக்கலாம்ல. அந்த சீப்பெல்லாம் ஒரு நாலு நாள் வர மாட்டேங்குதுக்கா. ரெண்டு வாட்டி சீவனாவே பல்ல இழிச்சுக்குது, அதான் தூக்கி தூர எரிஞ்சிட்டேன்.
தூர எரிஞ்சிட்டியா? அது இல்ல உமா, கனி சொன்னா காலையில தான் சீவனே. ஆமாக்கா, சீவிட்டு தான் தூர எரிஞ்சேன். நீங்க முன்னாவே கேட்டு இருக்கலாம்ல. அந்த முக்கு கடையில தான்க்கா விக்கி. அந்த முக்கு கடையில விக்கிதுன்னு எனக்கு தெரியாது பாரு. இவ சொல்றா எனக்கு ஒரு பேன் சீப்ப கூட நான் பெற மாட்டேன். மூஞ்ச பாத்தியா நல்லா? ஒரு நாள் இருக்கட்டி உனக்கு. ஏ கனி, காலையில தானே சீவனா? உங்க அம்மா தூர எரிஞ்சிட்டேன்றா? ஆமா பெரியம்மா, எங்க அம்மா தூர எரிஞ்சிட்டாவ. பார்த்தல, அவ எவ்வளவு சாமர்த்தியமா இருக்கானே. ஒரு கூறு இல்ல உனக்கு. ஏன் சொல்லுவா, நீ அவகிட்ட பேசுன? உங்க அம்மா என்னட்டி சொன்னாவ? உன்கிட்ட பேசிடவே கூடாதா எங்க அம்மா சொல்லிட்டாவ. சியானா, அப்பனா இனிமே நீ என்கிட்ட பேசிடவே மாட்டியா? இக்கானி, எங்க அம்மாக்கு தான் இப்பவே கண்ணு தெரியலல்ல, கொஞ்ச நாள்ல எங்க அம்மா செத்து போயிடுவாங்க. அப்புறமா அவகிட்ட பேசுறேன். என்ன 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 கடைக்காரனே?
ஆ சொல்லுமா, என்ன வேணும்?
என்ன தலை ஃபுல்லா ஒரே பேனுன, அப்படியே கொச்ச கொச்சன்னு அங்கேயும் இங்கேயும் மேய்துன. அப்படியே பேஞ்சு போட்டோட பேன்ல படபடன்னு கீழே கொட்டணுன்னு அந்த மாதிரி ஒரு பேன் சீப்பு கொடுங்க.
ஏம்மா பேன் சீப்பு தானேம்மா, இருமா எடுத்தாரேன். ஏம்மா இந்தாம்மா, இந்த பேன் சீப்பு புதுசா வந்திருக்கு, நல்லா இருக்குமா?
புது பேன் சீப்பானே, கொடுங்க கொடுங்க. என்ன என்னண்ணே நீங்க புது பேன் சீப்புன்னு சொன்னீங்க, இப்படி கருகருன்னு இருக்கு. நாலஞ்சு பேர் சீவி இருப்பாங்க போலயே எனக்கு முன்னாடியே.
ஏம்மா வேணா வாங்குமா, இல்ல வச்சுட்டு இடத்த காலி பண்ணு முத.
சும்மா சும்மா கோச்சுக்காதீங்க, நல்லாதான் இருக்கு. அது ஒண்ணும் இல்லைண்ணா, பக்கத்து தெருல ஒரு சீப்பு வாங்கின பாருங்க, அப்படியே பல்லெல்லாம் பேத்துன்னு போயிடுச்சுண்ணா. ரெண்டே நாள் தானே அப்படியே வீணா போச்சு. அதான் கேட்டேன். ஏன்னா மக்களே வா.
ஏமா ஏமா காசு குடுத்துட்டு போமா.
ஏனே என்னன்னே பேசுறீவ? எப்படி இருக்கு, என்ன இருக்கு, ஏதா இருக்கு, எதுவுமே பார்க்காம எப்படி நான் காசு கொடுக்க முடியும்?
ஏமா நல்ல கதையா இருக்கு நீ பேசுறது. பன்னெண்டு ரூபாய் எண்ணி வச்சுட்டு போ, இல்லைன்னா சீப்பை வச்சுட்டு போமா.
என்னது பன்னெண்டு ரூபாவா? ஏனே என்னண்ணே தாயா புள்ளைய பழகி இருக்கும், இப்படி என்னைய ஏமாத்த பாக்குறீங்க? அந்த கடையில ஆறு ரூபா தான் சீப்பு, நீங்க என்னன்னா ஒரே அடியா பன்னெண்டு ரூபா நிக்கிறீங்க. பகல் கொள்ளையால இருக்கு.
ஏமா வேணும்னா வாங்கு, இல்லைன்னா வச்சுட்டு போமா. நானும் வந்த பிடிச்சி பார்த்துன்னு இருக்கேன், ஏதாவது ஒண்ணு சொல்லின்னு இருக்க.
சரி சரி தரேன் இருங்க, ஆனா சீப்பு பார்த்துட்டு தான் தருவேன்.
ஏமா ஏமோ சே, தலை எழுத்தா இருக்கு, காலங்காத்தாலே வந்து தொலையுதுங்க எனக்குன்னு.
வலிக்கு வலிக்கு அணக்கு கட்டாம நில்லுச்சி. ஆனா இது பன்னெண்டு ரூபா ஆயிடுச்சான். விலைவாசி என்னோட கிழி ஏறுது தெரியுமா? அப்படியே நில்லு, ஈரம் பேருமா எம்மாத்திரம் இருக்கு பாரு. அப்புறம் வேற காசு கொடுத்து வாங்கணும்னா எங்க போறது? ஒருத்தி இப்ப ஒண்ணும் கொடுக்க மாட்டாள. எம்மா பேரு பாரு, எப்படி மழுக்கு மழுக்குன்னு சத்தம் கேக்குது பாரு. நான் கொடுக்க சாப்பாடு பழம் அது இதுன்னு எல்லாத்தையும் இதே தின்னுடும் போல. எங்க ஓடுற வந்து நினைச்சுக்கியா இங்க அட்டங்கதான் பாரு. சியானா வீட்ல வேற எல்லாருக்கும் ஏத்தி விட்டுருவா. ஏன் நில்லுட்டி? அதுக்கு பேனே காணிக்கிட்டோம். சே, ஒரு கூறு இல்லம்மா இந்த பொண்ணுக்கு. ஏங்க ஏன் ஏங்க ஒரு நிமிஷம் கேளுங்க. எங்க இருக்கீங்க? ஆ இங்க தானேங்க இருக்கீங்க, வந்துட்டு போங்கங்க. ஆமா ஆமா, ஆ நம்ம தெருல முக்கில் ஒரு கடை இருக்குல்ல, அங்க வாங்க. ஐயோ முக்கியமான விஷயம் தாங்க, இல்லைன்னா நான் ஏங்க உங்களை கூப்பிட போறேன்? ஆமா ஆ உயிர் போற விஷயம் தான். இப்ப வரீங்களா? எங்க வாங்குங்க. இப்ப நீங்க வரீங்களா இல்ல? ஆ ஆ வைக்க வாங்க வாங்க வாங்க. ஏங்க வந்துட்டீங்களாங்க? எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியுங்க. வாங்க வாங்க.
என்ன வசந்தி ஆபீஸ் நேரத்துல இப்படி வா வான்னு கூப்பிடுற? பக்கத்து தெருல ஒரு வேலை விஷயமா வந்தேன், என்னன்னு சீக்கிரம் சொல்லு, சீக்கிரமா போகணும்.
உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் தான் வேலை இருக்கு, அப்படியே பறப்பீங்க ரெக்க கட்டினாப்ல. இங்க வாங்க.
என்ன வசந்தி சொல்லு.
ஏன் முக்கியமான விஷயங்க. என்னங்க நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்க. குனிங்க கொஞ்சம்.
ஏ என்ன?
குனிங்க. அட குனிங்க, இன்னும் முக்காடு வேற போட்டுக்கிறது இருபத்தி நாலு மணி நேரமும்.
ஏ வசந்தி என்ன பண்ற?
அட சும்மா கிடங்க. இது பாருங்க, கொட்டை கொட்டையா ரெண்டு பேர் வந்திருக்கு. குனிங்க குனிங்க.
ஏ என்ன பண்ற வசந்தி?
தெரியாதுங்க, குனிங்க.
வசந்தி ரோடுன்னு கூட பார்க்க மாட்டேன், ஈத்து போட்டு சாத்திருவான்.
ம் அதுதான் தெரியும், வேற என்ன தெரியும் உங்களுக்கு? ஏங்க இந்த பேன் சீப்பு பன்னெண்டு ரூபாவாங்க. சீனாக்காக வாங்கலாம்னு பார்த்தேன், நல்லா தாங்க சீவுது, பாதியிலே ஓடிவிட்டா. எப்படியும் நம்ம ரெண்டு பேர் தலைக்கு ஏத்தி விட்டுருப்பாங்க. அப்படியே கையோட கையோட உங்களுக்கு எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்க, பேனே வராதுங்க. அப்புறம் பன்னெண்டு ரூபா மிச்சம் கண்டுபிடிச்சிடலாங்க. அதான் இப்ப உங்க தலையில அவ ஏத்தி விட்டுருப்பாங்க. இப்ப எங்க ரெண்டு பேர் தலையில செய்யணும், நாளைக்கு ஒட்டுக்கா படுக்கக்குள்ள உங்க தலையில இருந்து எங்க தலையில வராதங்க. காட்டுங்க, சும்மா ஒண்ணு தெரியாம ஏதாவது பேசின்னு இருப்பீங்க. ஏன் இங்க பாரு, எவ்வளவு பெரிய கொட்டை பையனு.
எங்க காட்டு?
ஏன் நெட்டுக்கொள்ள உன் கைய கொள்ளலாம் முறிஞ்சு போவ. எதுக்கு ஏன் என்ன சமட்டுன?
அவன் அவன் இந்த வேவாத வெயில்ல என்னமா வீட்டுக்கு ஓடி ஓடி உழைச்சுன்னு இருக்கான். இப்போதான் இவ பேஞ்சு பாயிண்ட் பேன் பார்த்துன்னு இருக்கோம். உன்னை அப்படியே கொண்டுடுவேன் பாரு.
ஐயோ ஓடி விடுவேன், இந்த ஆள் வெறும் அடிச்சே கொன்னுடுவான் போல. ஏம்மா ஐயோ ஏம்மா கைய காலெல்லாம் முடிச்சிருவான் போல விட்டா.
அக்கா அக்கா
என்னப்பா
அக்கா, அது ஒன்றும் இல்லைக்கா, நாங்கள் புதுசாக ஒரு துணிக்கடை ஆரம்பிச்சிருக்கோம். ஆரா சில்க்ஸ்க்கா. இங்கே தான்க்கா, நம்ம டவுனில் தான். ஒரு ஒரு கிலோமீட்டர் தான்க்கா இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி தான்க்கா திறக்கிறோம். நீங்கள் கண்டிப்பாக வரணும்க்கா. புடவை, சுடிதாரு, டாப்ஸு, அப்புறம் ஆம்பளைங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, ஷர்ட், பேண்ட் எல்லாமே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீக்கா. அது மட்டும் இல்லை, அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் வாங்குனீங்க உங்களுக்கு சிறப்பு பரிசு ஒன்று இருக்குக்கா.
சிறப்பு பரிசா? என்னப்பா சொல்ற?
ஆமாக்கா, நீங்க அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குனீங்க உங்களுக்கு ஒரு வெள்ளி காயின் ஒன்று ஃப்ரீக்கா. அதுவும் நாலு கிராம்.
அட ஏன்பா நீ வேற, நானே பத்து அஞ்சு காசு இல்லாம சுத்தி சுத்தி வந்துன்னு இருக்கேன். நான் எங்கிருந்து அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது?
அக்கா நீங்க ஒரு வாட்டி வந்து பாருங்கக்கா.
என்னமோ போப்பா.
ஹலோ, ஆ ஆ சொல்லுடா. என்னடா நீ ஆள் இல்லைன்ற, இப்ப என்ன பண்றது? இவ்வளவு தரத்தை எப்படி கொடுக்கறது இன்னும் ரெண்டு நாள்ல? ஆ டேய் என்னடா நீ ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாய் தந்து சாப்பாடு செலவு பிரியாணி எல்லாம் ஃப்ரீயா தரேன்றான். ஆ ரெண்டா ஆட்டோ கூட வச்சு விட்றேன்டா. ஆ ஒரு ரெண்டு மூணு ஆளுன்னா பார்த்து சொல்லு. ஆ ஆ சரி, சீக்கிரம்.
தம்பியா தம்பியா,
ஆ சொல்லுங்கக்கா.
என்ன தம்பி ஐநூறு ரூபாய் பிரியாணி என்னென்னமோ பேசின்னு இருக்க, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைக்கா, கடை திறக்கிறதுக்கு வேற ரெண்டு நாள் தான் இருக்குங்க பார்த்தீங்களா. அதுக்குள்ள இந்த நோட்டீஸ் எல்லாம் கொடுக்கணும்க்கா ஊர் ஃபுல்லா. அதுதான் ஆள் தேடின்னு இருக்கோம், ஆளே ஆப்பிட மாட்டேதுக்கா. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா ஆள் சொல்லுங்கக்கா. ஐநூறுரூபா ஆளுக்கு தருவோம். இந்த நோட்டீஸ்லாம் போய் போட்டு வந்தால் மட்டும் போதும். ஆட்டோ கூட நாங்களே வச்சு தந்துருவோம்க்கா. பிரியாணி எல்லாமே சாப்பாடு செலவு ஃபுல்லாக நாங்களே தத்துப்போம்.
ஐயோ கடவுளே, சும்மா ரோட்ல நடந்து போயின்னு நம்மளுக்கு பிரியாணி ஐநூறு ரூபாவா?
எப்படியாவது இவனை ஏமாத்தி ஆட்டிய போட்டுற வேண்டியதுதான். அட தம்பி, நம்ம Aara views கடையை பத்தியா சொல்லின்னு இருக்க? ஐயோ, அந்த கடை எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமேப்பா.
அக்கா என்னக்கா சொல்றீங்க? இப்பதான்க்கா நாங்க திறக்கவே போறோம்.
என்ன தம்பி, அதான் சொன்னியே இருபத்தி நாலாம் தேதி திறக்கிறோன்னு, அப்புறம் என்னப்பா? அதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த காசு நீ என்கிட்ட கொடுப்பா, ஒரு ரெண்டாயிரம்னா கொடு. எனக்கு ரெண்டு மூணு ஆளுன்னா தெரியும், இந்த ஊர் ஃபுல்லா நான் கொடுத்துக்கிறேன். நான் சொன்னேன்னு வச்சுக்கேன், நம்பிக்கையான ஆள்பா நானு, கைராசியான ஆளு. நான் கூப்பிட்டேன்னா வராத இருக்கே மாட்டாவப்பா. நீ இந்த மாதிரி உள்ளூர்காரங்களை நம்பி கொடுப்பா, அப்பதான் அவங்க நாளை பின்ன அந்த கடை நல்ல கதை அப்படின்னு மதிச்சு வருவாங்க. நீ யாருன்னே தெரியாத கொடுத்தேன்னு வச்சுக்கேன், இப்ப அங்கங்க திருடுறாங்க பத்தியா, அந்த மாதிரி ஆளுன்னு நினைச்சுக்குவாங்க. நீ என்கிட்ட நம்பி கொடுப்பா, நான் ஆளு கூட்டாரேன்.
சரிக்கா, நீங்க கூப்பிட்டு வாங்க. அப்ப ஆட்டோ எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன்.
ஐயோ, இப்ப நான் என்னத்த பண்ணுவேன்? ஹலோ உமாலு, ஆ எங்க இருக்க? ஆமா ஆமா ஆமா. ஐயோ, ஒரு முக்கியமான விஷயம் உமாலு. ஆ இல்ல, நான் இவரை நான் உனக்கு கூப்பிட போறேன். ஆ ஆ நம்ம வழக்கமா பாப்போம் மரத்தடி, அங்க வந்துரு, ஒரு முக்கியமான விஷயம்ன்றல. ஆ ஆ வா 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 வா. அட வாயன் சொல்லுதேன். ஆ ஆ வைக்க ஆ வைக்க வைக்க வைக்க. சின்ன பொண்ணுலாம் வாரா, நீ வரத்துக்கு என்ன? ஆ வா. அப்பா எப்படி உமாலு வராச்சாச்சு, சின்ன பொண்ணு வராச்சிரும். ஆ ஹலோ சின்னு, ஆ எங்க இருக்கே? ஆ ஆ அந்த மரத்தடி தான். வா வா, வா, முக்கியமான வேலை. ஆமா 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 ஆமா. ஆ வைக்க. ஆ அப்பா, இவ ஒருத்தி தான் என்ன ஏது எவனன்னு கேட்காம வருவா. இப்போ இன்னொரு ஆளுக்கு என்ன பண்றது? ம், அவகிட்டே சொல்லுவோம், ஏதாவது ஆளை அள்ளி போட்டுன்னு வருவா. ஆ ஹலோ சின்னு, ஆ இன்னொரு ஆள் தேவைப்படுது. ஐயோ, நான் தான் சொல்றேன்ல. ஆ ஆமா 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 ஆமா. ஆ ஆ சரி சரி. ஆ லட்சுவா, அவ சரிப்பட்டு வருவாளான்னு தெரியல. ஆ நீ கூட்டா. ம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ம் கூட்டா. ஆ தம்பி, நாலு பேருனா ரெடி பண்ணிட்டப்பா, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துரு.
ஐயோ அக்கா, நாலு பேர்லாம் வேணாக்கா, ரெண்டுனா கூட போதும்.
தம்பியோ, ரெண்டு நாள் தான் இருக்கு. நம்ம ஆர்ஆர்சிஸ்க்காக தானே, வேற எதுக்காக சொல்லு? எல்லாம் நம்பிக்கையான ஆளுவ தான். நான் உங்களுக்கு நாலஞ்சு பேர் சொன்னா தானே தம்பி வருவாங்க. என்ன நீ பேசிட்டு கொடு. ஆ என்கிட்ட கொடுத்துரு தம்பி, நான் பார்த்து கூட்டார ஆளு தானே, நான் கொடுக்க மாட்டேனா? ஆ ஆ குடு குடு குடு.
அக்கா இதுல ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குக்கா. நாலு பேருன்னா கூப்பிட்டு வாங்க போதும். அதுக்கு மேல கூப்பிட்டு வந்து காசு கேட்டீங்கன்னா தரமாட்டாங்கக்கா.
சரி தம்பி, எத்தனை வாட்டி சொல்லுவேன் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம், நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
அக்கா ஆளுவ வரட்டுக்கா, என்ன ஏதுன்னு விவரம் சொல்லிட்டு போறேன்.
என்னப்பா நீ விவரம் இல்லாத பிள்ளையா இருக்க? தட்டு விட்டுன்னு போய் ரெண்டு மூணு இடத்த நீ கொடுத்தா தானேப்பா நான் பாத்துக்கிறேன். என்ன என்ன பார்த்தா நான் விவரம் இல்லாத ஆள் மாதிரி இருக்கா உனக்கு? நான் பாத்துக்கிறேன்பா. நான் இந்த ஊர் ஃபுல்லா கொடுத்து எல்லாரையும் கூட்டு வரது என் பொறுப்பு. என்ன நீ போ. இனிமே அது நம்ம கடை, நான் பாத்துக்கிறேன்பா, நீ போப்பா, பயம் இல்லாம.
அக்கா அதுக்கு இல்லக்கா.
அட என்னப்பா நீ, என் மேல நம்பிக்கை இல்லையாப்பா?
சரிக்கா, எனக்கும் ஃபோன் வருது, சரி பார்த்து கொடுத்துட்டு வாங்க.
அக்கா கீழே ஏதாவது விழுந்துட போறோம்.
அட சும்மா கடை இருவ, ஒரு பிரியாணி பாட்டிலும் வாங்கி தரான்றாவ, இதுக்காக போய் சொல்லலன்னா வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க, நம்ம ஆர்ஆர் சில்க்ஸ் ஓபன் பண்றோம் வாங்கம்மா. என்ன சின்ன சும்மா உட்கார்ந்து இருக்க கூவே.
என்ன நாள் முடி பேசுற? அதான் மைக் செட் சொல்லின்னு வருது இல்ல.
அது சொல்லட்டும், நம்ம சொன்னா தானே நாலு சன நம்பும். ஏ என்ன எதுக்கு கூட வேற சீத்துட்டு வந்தீங்க? வீட்டுல போட்ட வேலை எல்லாம் போட்டபடி கிடக்குது. இவ்வளவு சுத்தி திரியிறாளுங்கன்னா கூட என்ன வேற சேர்த்து நீ ஈத்துன்னு உயிர் எடுக்கிறாளுங்கம்மா.
அக்கா யாருமே பார்க்கவே மாட்றாவ.
இப்ப பாரு, வாங்கம்மா வாங்க, நம்ம ஆரா சில்க்ஸ் சிறப்பு தள்ளுபடி. ஒரு புடவை வாங்கினா ஒரு புடவை ஃப்ரீ, ஒரு சட்டை பேண்ட் வாங்கினா ஒரு சட்டை பேண்ட் ஃப்ரீ, சுடிதார்லாம் விதவிதமா ரக ரங்கமா வாங்கம்மா வாங்க. அது மட்டும் இல்ல, அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல துணி வாங்குறவங்களுக்கு அரை பவுன் காயின் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ.
ஏ நாள்முடி, என்ன சொல்ற? வெள்ளிக்காயின் தானே ஃப்ரீன்னு சொன்னாங்க, நீ என்ன தங்கம்னு சொல்லின்னு இருக்க?
அட சும்மா கடை சின்ன பொண்ணு, வெள்ளி வெள்ளின்னா எவளா திரும்பி பாக்குறாளா பாரு. இப்ப தங்கன்னு பாரு, அவ அவ ஓடியாரா பாரு.
ஏன் நாலு முடிக்காரி என்ன டீ சொல்ற? அரை பவுன் தராவளா?
ஆமா ஆமா, நாலு பவுன் தராங்க, சீக்கிரமா கிளம்பி வாங்க. முன்னாடி போற பத்து பேருக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர்.
நெசந்தானா?
ஆ பின்ன நாங்க என்ன சும்மாவா கூவின்னு திரியிறோம்? நாங்களே நாலு பேர் கணக்கு வந்துட்டோம், மீதி ஆறு பேர் தான் பாத்துக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் இதை கேட்டீங்க வேற என்ன பண்றது? சரி விடுங்க, போய் யார்கிட்டயும் சொல்லாதீங்க என்ன. அடிப்பாவி, நான் ஏன்டி சொல்ல போறேன்? ம் சரி சரி, நீ சொல்ல மாட்டேன்னு தான் நான் உன்கிட்ட சொன்னேன். ஏ ராக்கு, சேதி தெரியுமாடி உனக்கு? இனிமே தொண்டை வலிக்கு கத்த தேவையில்ல, இந்த பஞ்சியே போய் ஊர் ஃபுல்லா பத்த வச்சிரும்.
வாங்க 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 மேடம், வாங்க வாங்க. உள்ள நிறைய கலெக்ஷன் இருக்கு, உள்ள போய் பாருங்க மேடம். ஆ
ஏக்கா எனக்கு பயமா இருக்கு, யாராச்சும் ஏதாச்சும் சொல்ல போறாவக்கா.
அட உமா, நீ சும்மா கடை, இது நம்ம கடை தான். இந்த மாதிரி முன்ன முன்ன நின்னு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா கூட ஏதாவது நூறு இரநூறு கொடுப்பாங்க. ஏதாவது மதியம் பிரியாணி ஏதாவது போடுவாங்கம்மா. சும்மா கடை. என்ன சின்ன பொண்ணு, உன்னை அந்தாண்ட தானே நிக்க வச்சுட்டு வந்து கூப்பிடு, ஏன் இங்க வந்த?
அட அந்த பக்கம் யாரும் வரல, இங்கதான் கூட்டமா இருக்கு.
சார் அங்க பாருங்க, அது உங்க ஒய்ஃப் மாதிரி இல்ல?
ஐயோ என் ஒய்ஃபா? அவங்க என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டாங்க சார். அவங்க வீட்டுல சைடு ஏதோ ஃபங்க்ஷன்னு சொல்லி போயிருக்காங்க.
வாங்க வாங்கம்மா, உள்ள போய் பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்கு. நம்ம கடை தான்மா, போங்க போங்க. அட கடவுளே, இவரா? இப்ப என்ன சொல்றது? ஐயோ, இங்க இது போட்டு சமுட்டுருவானே ஏதாவது சொன்னா. என்ன பண்ணுவோம், என்னத்தையாவது சொல்லி சமாளிப்போம். ஏங்க நீங்க எப்படிங்க இங்க?
நான் இருக்கட்டும், நீ காலையில உங்க அம்மா வீட்டுக்கு கல்யாணம் சொல்லி தானே சீவி சிங்காரிச்சுன்னு கிளம்புற, இங்க வந்து என்ன நின்னு இருக்க?
ஏங்க நான் எங்க அம்மா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தாங்க போனேன். சின்ன பொண்ணு இருக்கா பாத்தீங்களா, அவங்களோட சொந்தக்காரங்க தாங்க கடை திறக்கிறாங்க. அதான் நீங்க வந்துதான் ஆகணும்னு ஆசையா கூப்பிட்டா. அப்புறம் மறுக்க முடியாது பாத்தீங்களா, நாளைக்கு நமக்கு ஒண்ணுன்னா அவ தானங்க வந்து நிப்பா. அதனாலதான் சும்மா கொஞ்ச நேரம் நின்றுட்டு போலான்னு இருந்தேன். நீங்க போங்கங்க, ஆபீஸ் ஆளுங்க கூட வந்தீங்களா? சரி சரி உள்ள போங்க, பார்த்து எடுங்க, நம்ம கதை தாங்க, என்ன இருந்தாலும் பேசி இருக்கலாங்க. போங்க போங்க உள்ள போங்க, கூட்டம் அதிகமாவது பாருங்க, டக்குன்னு போங்க.
சார் ஏதாச்சும் பிரச்சனைங்களா?
இது ஒண்ணு ஒண்ணு ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, இதோ வரேன் வரேன்.
எப்பா எப்படியோ அந்த மனுஷங்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு. ஐயோ அட கடவுளே, இவன் எங்க இங்க வந்தான்? வாயே திறந்துட்டா வம்பா போயிடுமே. தம்பி இங்க என்னப்பா பண்ற?
அக்கா அது நான் கேட்கணும்க்கா, நீங்க இங்க என்னக்கா பண்றீங்க? கல்யாண வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டீங்களா என்ன?
ஆமா தம்பி, ஆமா ஆமா, கல்யாண வீட்டுக்கு போயிட்டு அப்படியே தான் வந்துடு. சரி சரி உள்ள போப்பா, அந்தாண்ட பேர் நிறைய பேர் இருக்காங்க பாரு, போ போ போ.
ஆ அக்கா நீங்க சொன்ன மூணு பேர் நாலு பேர் இவங்க தானாக்கா? நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தனே, வாங்கிக்கிறீங்கல்ல? தம்பி என்னப்பா சொல்ற? என்ன ரெண்டாயிரம்? அட என்னக்கா தெரியாத மாதிரி கேக்குறீங்க? நோட்டீஸ் கொடுக்க ஆளுக்கு ஐநூறு ரூபான்னு சொல்லி நாலு பேருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தனேக்கா அந்த அக்காட்ட.
அட பாவி, இவன் வேற நேரா பார்த்து கோத்து விட்டானே. அது இருக்கா பாரு, அவ தான் சொன்னா தங்க காயின் கொடுப்பேன்னு சொல்லிட்டு நாலு முடிக்காரி, அவ கிட்ட கேளுங்க எல்லாம். அட கடவுளே, மொத்த கும்பலும் ஒண்ணு கூடிருச்சு, இதுக்கு மேல நம்மளால ஒண்ணு பண்ண முடியாது.